அதாவது தமிழ் சினிமாவில் ஹீரோக்கள் கதை கேட்பாங்க. ஆனால் ஒரு சில ஹீரோக்கள் தான் ஒரு இயக்குனர்கிட்ட முதல் காட்சியிலிருந்து கிளைமேக்ஸ் சுபம் போடுற வரைக்கும் ரெண்டரை மணி நேரம் தொடர்ந்து கதை கேட்பாங்க. ஸோ அந்த படத்தோட வெற்றி தோல்வி எல்லாமே அங்கேயே தெரிஞ்சிடும் அவருக்கு. இந்த கதை தேரும், இந்த கதை தேராது அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வந்துடுவார். அப்படி ஒரு சில இயக்குநர்கள் நம்ம ஒரு ஹீரோவை கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணணும், அவர் வந்து ஓகே பண்ண வைக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட ரெண்டரை மணி நேரம் ஒரு தரமான கதையை திரைக்கதை பண்ணி வந்து அவங்ககிட்ட சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஹீரோ, இப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் அமையிறது ரொம்ப கஷ்டம். சில ஹீரோக்கள் கதை கேட்க கேட்க தூங்கிடுவாங்க. சில ஹீரோக்கள் முழு கதை கேட்கறதுக்கு சலுப்பட்டுக்கிட்டு படத்தில் வந்து ஒரு கால் மணி நேரம் மட்டும் சொல்லுங்க அப்படிம்பாங்க, இல்லை முதல் பத்து நிமிஷம் மட்டும் சொல்லுங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஓப்பனிங்கில் ஆடியன்ஸ் எப்படி படம் பார்ப்பாங்களோ அப்படி எனக்கு கதை சொல்லுங்கன்னு கேட்கறது தான் நம்ம thalapathy vijay. ஸோ thalapathy vijay அதனால தான் இன்றைக்கி வந்து நம்பர் ஒன் ஸ்தானத்தில் இருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ இவர் எப்படி இப்படியோ அதே மாதிரி தான் இயக்குனர் ஒருத்தர் நம்ம magizh thirumeni, தடையற தாக்க, மீகாமன், தடம் படங்களின் அந்த இயக்குனர் வந்து விஜய்க்கு போய் கதை சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா விஜய் கதை கேட்க ஆரம்பித்த உடனே இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஸ்டைலில் கதையை சொல்லியிருக்காரு. அதுவும் ஒரு கதை கிடையாது, மூன்று கதையில் சொல்லியிருக்காரு. மூன்று கதையில் கேட்ட விஜய் அவர்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தாராம். அதுக்கப்புறம் விஜய் வந்து magizh thirumeni கொடுத்த ஷாக் என்ன அப்படின்னா, சார் ஏன் சார் என்னை இப்படி குழப்பிட்டீங்க அப்படின்னு magizh thirumeniக்கு முதல்ல ரொம்ப ஆச்சரியமாகவும் குழப்பமாகவும் இருந்திருக்கு. நம்ம என்னையா மூணு கதையை தனித்தனியாக சொல்லிட்டோம், கதை பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், இல்லை பிடிக்கலன்னு சொல்லணும், ஆனால் என்னை போட்டு இப்படி குழப்பிட்டீங்களே அப்படிங்காரே அப்படின்னு ஆச்சரியத்தோடு பார்க்கும்போது விஜய் சொன்னது என்னென்னா, மூணு கதையும் வேற லெவலுங்கண்ணா, செம்மையாக இருக்குது. இந்த மூணு கதையில் எதை ஓகே பண்ணுறதுன்னு எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு, அதனால் நீங்களே ஏதாவது ஒரு கதையை எனக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ அதுக்கப்புறம் அந்த கதையை பண்ணலான்னா உதயநிதி கேட்டை போட்டு எனக்கு கழக தலைவர் பண்ணி கொடுத்துட்டு போங்க சார் அப்படின்னு magizh thirumeniயை லாக் பண்ணிட்டாரு. அதனால் அந்த ப்ராஜெக்ட் நடக்காம போயிடுச்சு. ஆனால் விஜய் அவர்கள், நீங்கள் இந்த கதையை பண்ணுற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நான் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் இருந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறான். ஸோ அப்படி என்ன விஜயை அசத்தி இருப்பார் அந்த மூன்று கதைகளை சொல்லி, அதுலேயும் இப்போ என்ன கதையை ஃபைனல் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இயல்பான ஒரு ஆர்வமும் எதிர்பார்ப்பும் நமக்கு தோணத்தான் செய்யுது. ஸோ magizh thirumeni இயக்கத்தில் thalapathy vijay, இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.